பெரும் மதிப்பிற்குரிய நண்பர் Rajesh அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தினார் என்கிற செய்தி பேர் அதிர்ச்சிக்குரிய செய்தியாகும். அவர் மிகுந்த நல்ல நிலையில் இருந்தார். திரைப்படத்திலும் சின்ன திரையிலும் குணச்சித்திர வேடங்களில் பல்வேறு நல்ல பாத்திரங்களை ஏற்று மிக சிறப்பான முறையில் நடித்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் நடித்த படங்கள் அனைத்துமே நல்ல படங்கள், மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய படங்கள். அவர் ஏற்றுக்கொண்ட வேடங்களில் அதோடு ஒன்றிணைந்து இணைந்து ஒரு இயல்பான நடிப்பை தமிழக ரசிக பெருமக்களுக்கு தந்தார் என்பது மட்டுமல்ல, அவர் நிரம்ப படிக்கக்கூடியவர் என்பது மிக மிக முக்கியமானது. குறிப்பாக மார்க்சிய லெனினிய கம்யூனிஸ்ட் சித்தாந்த நூல்களையும் கம்யூனிஸ்ட் இயக்க நூல்களையும் நன்கு படிக்கக்கூடியவர், ஒரு சமூக அக்கறையுள்ள மனிதர். அவர் வெறும் நடிகர் மட்டுமல்ல, ஒரு சமூக அக்கறையுள்ளவர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்திற்கு அவர் அடிக்கடி வருகை தருவார். நம்முடைய மூத்த தலைவராக இருந்த மரியாதைக்குரிய KTK Thangamani, தோழர் தா பாண்டியன், அதேபோல் இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் இரா நல்லக்கண்ணு போன்ற மதிப்புமிகு தலைவர்களோடு மணிக்கணக்கில் பல்வேறு சமூக பிரச்சனைகள் குறித்து அவர் விவாதிப்பார். அவரும் கருத்துக்களை கூறுவார். தலைவர்கள் சொல்லுகிற கருத்துக்களையும் கேட்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு அவரிடத்திலே உண்டு. அவருடைய பிரிவு மரணம் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத மரணமாகும். இயற்கை விதிகளை எவரும் மீற முடியாது என்பது உண்மை என்றாலும் கூட பெரிய அதிக வயதாகவில்லை. அண்மையில் தான் துபாய் நாட்டிற்கு சென்று திரும்பியிருக்கிறார். இன்று காலையில் திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்ட பொழுது மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மருத்துவமனைக்கு எடுத்து செல்கிற பொழுதே அவர் இயற்கை எய்துவிட்டார் என்பது மிக துயரமான செய்தியாகும். அவரது பிரிவால் வாடுகிற அவருடைய மகன், மகள் மற்றும் அவருடைய சகோதரர், குடும்ப உறவினர்கள், ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் ஆறுதலை தெரிவித்து மரியாதைக்குரிய நண்பர் Rajesh அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம்.